வணக்கம், வாழ்க வளமுடன். நம்ம அடிக்கடி நியூஸில் பார்க்கலாம், கண்டமின் கண்டம்பாயும் ஏவுகணை பரிசோதனை, குறிப்பாக நார்த் கொரியா நிறையா டெஸ்ட் பண்ணாங்கன்னு சொல்லி வரும். நம்மளும் இந்தியாவில் ஒரிசாவில் இருக்கிற பலாசோரில் ஏவுகணைகளை செலுத்தி பரிசோதனை செய்ததாக அடிக்கடி வரும். அந்த ஏவுகணையை பற்றி நியூஸில் பார்க்கும்போது ஒரு கேள்வியும் சேர்ந்தே வரும். ஏவுகணையை யார் முதல்ல கண்டுபிடிச்சிருப்பான்? சரி, வரலாறு படிக்கும்போது திப்பு சுல்தான் பேரும் இங்கே சேர்ந்தே வரும். ஏன்னா திப்பு சுல்தான் ஆங்கிலேயருக்கு இதுக்கு அம்புகளில் நெருப்பு வச்சு முதல் ஏவுகணையை செலுத்தியவன்னு சொல்லி வரலாறுல படிப்போம். இதை கொஞ்சம் வரலாறை தேடி பார்த்தோம்னா, முதன் முதலில் ராக்கெட்டை கண்டுபிடித்து வெற்றிகரமாக அதை யூஸ் பண்ணவங்க சைனா பீப்புள் தான், கிபி 10ஆம் நூற்றாண்டில். ஆனால் திப்பு சுல்தான் பிறந்தது 1753. அப்போ யார் முன்னோடின்னு பார்த்துங்க. திரவ எரிபொருள் லிக்யூடு ஃபியூவல் பயன்படுத்தி வெகு தூரம் செலுத்தக்கூடிய நவீன ராக்கெட்டுகள் கண்டுபிடித்தவர் 1912இல் பிறந்த வெர்னர் வான் பிரான் என்னும் ஜெர்மனியர். அக்டோபர் 1942இல் அவர் உருவாக்கிய ராக்கெட் 96 கிலோமீட்டர் தொலைவை கடந்து பால்டிக் சீயில் போய் விழுந்தது. பிறகு 5500 கிலோமீட்டர் வேகத்தில் பறந்து 300 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள இடத்தை தாக்கும் ராக்கெட்டுகள் உருவாகி இரண்டாம் உலகப் போரில் பயன்படுத்தப்பட்டன. அமெரிக்காவில் 1926இல் கொடார்டு என்னும் சயின்டிஸ்ட்டு ஒரு ராக்கெட்டை உருவாக்கினார். ஆனால் நாம் சீனர்களின் கண்டுபிடிப்பை பின்பற்றி இன்னும் தீபாவளி ராக்கெட்டு தான் நிறையா செஞ்சிட்ருக்கிறோம். ராக்கெட் தொழில்நுட்பத்தில் நம்மளோட வளர்ச்சி மிக குறைவுன்னு சுட்டி காமிக்கிறாங்க. வாழ்க வளமுடன். இப்படி நீங்கள் கற்றுக்கொள்ளும் புதிய விஷயங்களை கண்டிப்பாக நம்மளோட அடுத்த ஜென்ரேஷனுக்கு சொல்லி செல்லுங்கள். வாழ்க வளமுடன்.